ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான கார chutney வந்து chutney எப்படி அரைக்கிறது, பூண்டு chutney, அது வந்து காரம் போடாமல் இருக்கிறது எப்படி அரைக்கலான்றதான் பார்க்க போகிறோம். எப்போயுமே பூண்டு chutney வந்து நம்ம வந்து நிறைய பூண்டு போட்டு அரைக்கும் போது ஒரு மாதிரி சுல்லுன்னு காரம் காரம் போடுற மாதிரி ரொம்ப அதிகமாக காரம் தெரியும். அது வந்து நம்ம இதை மாதிரி செய்யும்போது காரம் அவ்வளோவா தெரியாது. பூண்டை வந்து மேத்தோளுடைய நம்ம வந்து உரிக்காமலே நம்ம சும்மா தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம நல்ல தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சிடணும். புளி மிளகா இது தேவையான அளவு காஞ்ச மிளகாவையும் அது கூட சத்தனாய் ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் கூட ஊறலாம். அந்த தண்ணியை நம்ம ஊற்றி இந்த மாதிரி மிக்சியில் போட்டு முதல்ல ஒரு அடி அடிச்சுட்டு அது கூட அப்புறம் நம்ம வெங்காயத்தை எவ்வளோ தேவையோ நம்ம அந்த அளவு போட்டு வெங்காயத்தை போட்டு அரைச்சிக்கலாம். மிளகாயை மட்டும் நம்ம வந்து பார்த்துட்டு எடுத்து வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எதாவது அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு புளியோ உப்போ கூட குறைச்சா நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு புளி வந்து கம்மியாக இருந்தது, உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ chutney ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செத்த நாளில் வந்து chutney செஞ்சிடலாம். நம்ம ஒரு அவசரத்தில் ஒரு வெளில போகணுன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே கூட நம்ம செஞ்சு வச்சிடலாம். நமக்கு வெளில போகிறோன்னா அரைச்சி வச்சுட்டு கூட போனால் வந்து இட்லி தோசையோ இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கும் அந்த chutney வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு செஞ்சு வச்சிடலாம். இப்போ வந்து நான் தோசையை வந்து ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிருக்கேன். மூடி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கும் இது வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி தோசையை வந்து நம்ம முருகலாவும் அந்த மாதிரி ரோஸ்ட் மாதிரியும் ஊற்றி சாப்பிட்லாம். ரெண்டு பேர்த்துக்குமே இந்த chutney வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வந்து வெந்தய தோசை மாவு தான் நான் இப்போ போட்டிருக்கேன். அதுக்கு தான் நம்ம சாப்பிட்றது. இதுவே நம்ம இட்லி வேறு என்ன ஐட்டம்னா கூட ஆப்பம் அந்த மாதிரி கூட தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இதை நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம தாளித்து ஊற்றுறது மேலே ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.